இப்போ இந்த ட்ரேட் டீல் ஒன்று நெகோசியேஷன்ஸ்ல இருக்கே சார், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சுத்தி ஒரு சர்ச்சை இருந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு அமெரிக்கா ப்ரெஷர் போடுறாங்க, இந்தியா வந்துட்டு நம்ம நாட்டுடைய ஃபார்மர்ஸுக்கும் நம்மளுடைய அக்ரிகல்ச்சருக்கும் தான் ப்ரையாரிட்டிஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. அதை பத்தி அது அந்த டீல் எப்படி ஃபைனலைஸ் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து நம்மளுக்கு இப்ப கிடையாது. நம்மளுக்கு வந்து 1990ஸ்ல இருந்தே அந்த கேட் அக்ரிமெண்ட் காலத்துல இருந்தே இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. யூஎஸ் நம்மள நிறைய முறை வந்து WTO கோர்ட்ல கூட்டிட்டு போயிருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க விதிப்படி நம்ம எம்எஸ்பியே வச்சுக்கூடாது. மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ங்கிறது விதிகளுக்கு எகென்ஸ்ட். ஏன்னா நீங்க வந்து Indian farmers,
அது இந்த green box blue box subsidies இது பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சாங்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிருந்தோம். அதனாலேயே.
ஆமா, அது வந்து போய்கிட்டு தான் இருக்குது. பிளஸ் நம்ம ஜிஎம்ஓ அப்படிங்கிறது நம்ம ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாகவும் இருக்குது. ஜிஎம்ஓ இப்போ வந்து நம்மளுக்கு பிடி பிரிஞ்சால் பேஸ் பண்ணி அப்புறம் அந்த தக்காளி பேஸ் பண்ணி எல்லாம் ஏகப்பட்ட ப்ரொடெஸ்ட் நடந்தது, அதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
அப்படின்னு இருக்கும்போது இது ஒன்றும் புதிய பிரச்சனையே கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ இவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு புது ஃபார்ம்ஸ் ஆஃப் நெகோசியேஷனுக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குற முடியும்.
ம். ஓகே.
இது வந்து ஒரு இழுத்தடிக்கப்பட்டு நகரும் மொழிய ஏற்கனவே இந்த நியோ லிபரல் ரெஜிம்ல terms of trade is already against the farmers, Indian farmers.
ம், ம்.
Modi வந்து என்னத்தை ட்ரம்ப் வந்து என்ன இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு குந்தகம் இருக்குது? மோடி தான் இருக்கிறதுலே பெரிய குந்தகம். 2 வருஷம் அவங்க என்ன ட்ரம்ப் எதிர்த்தா போராடினாங்க, மோடி எதிர்த்து தானே போராடினாங்க. அப்போ வந்து ஏற்கனவே வந்து இந்த நியோ லிபரல் எக்கானமில ஃபார்மர்ஸ் வந்து பெரிதும் பாதிக்கப்படுறது. அதுல வந்து ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இது வந்து கடைநிலை ஃபார்மர்ஸ் மட்டும் இல்லை, எல்லா கிளாஸ்ல இருக்கிற ஃபார்மர்ஸும் பாதிக்கப்படுறாங்க. அப்படின்றதுனால தான் நீங்க விவசாயிகள் போராட்டத்துல பெரிய பங்கு பாத்தீங்கன்னா ரிச் ஃபார்மர்ஸ் தான்.
ஓகே.
அதுல இருந்து ஒரு பை எக்ஸ்டென்ட் தான் வந்து மற்ற ஃபார்மர்ஸ் இருந்தாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த இந்தியன் ஃபார்மர்ஸ்க்கு பாதகம்ன்றது இப்ப ட்ரம்ப் வரலனாலும் இன்னும் காலப்போக்கில் அது நடந்தான் தீரும். அது வந்து இவென்ச்சுவாலிட்டியை நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்ப இந்த அக்ரிகல்ச்சர்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் பத்தி பார்த்தோம்னா அதுக்கும் நம்ம ரஷ்யா பக்கம் தான் ரொம்ப இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 60% ஆஃப் மிலிட்டரி இம்போர்ட்ஸே நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் பண்றோம். இன்னொரு பக்கம் இங்க அமெரிக்கா கூடயும் நமக்கு இந்த மாதிரி இந்த லெமோவா, காம்காசா போன்ற இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? சோ இப்ப ரஷ்யா கூட நம்ம மிலிட்டரி வைஸோ இல்ல இந்த ட்ரேட் வைஸோ ரொம்ப அலைன் ஆகுற மாதிரி தெரிஞ்சா இந்த ட்ரம்ப் எவ்வளவு எப்படிப்பட்ட ஒரு அன்சைட்டனான லீடர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த மிலிட்டரி அக்ரிமெண்ட் எல்லாம் வந்துட்டு அவரு ரத்து பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, ரிப்பீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அது எப்படிப்பட்ட இம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கும்?
இதுவுமே பார்த்தா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யாவை வந்து டிபெண்ட் பண்ணாம இருக்க முடியாது நம்ம. ஏன்னா வந்து நம்மளோட மிலிட்ரி இதுக்கு, அதாவது டெவலப்மெண்ட்டுக்கு பேஸே வந்து ரஷ்யா தான் போட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப அப்படி இருக்கும்போது இப்ப எந்த அளவுக்கு இவங்களும் தள்ளுவாங்க அப்படின்னா, யாரு யூஎஸ் எவ்வளவு அளவுக்கு தள்ளுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் இப்போ வந்து அவங்க வந்து கண்ணை மூடிட்டு பிளைண்டா பிளே பண்ண மாட்டாங்க இல்லையா? That is India வந்து நாளைக்கே ரஷ்யா விட்டு பிரிஞ்சு வந்துடும், உனக்கு எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும்ன்றது அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கிடையாது.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு இந்த இதோட பவுண்டரிஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அவங்களால புஷ் பண்ண முடியும், புஷ் பண்ணுவாங்க. அப்படின்னு இருக்கும்போது இவர்கள் ட்ரேட் ஒப்பந்தம், இந்த இவங்க சப்ளை பண்ற சில மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸுக்கான ட்ரேட் ஒப்பந்தத்தை ரத்து செய்து கொள்வார்களா அப்படின்னு கேட்டா பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஏன்னா வந்து அவன் வந்து அதை வச்சுதான் பொழப்பே ஓட்டிக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துலயும் டேரிஃப் போட்டு அமெரிக்கா கொடுக்கறதுக்கு வேற எதுவும் கிடையாது.
ஆமா.
அவன் வந்து தேசம் முழுக்க வெப்பன்ஸை விற்றும் ஃபினிஷ்டு எலக்ட்ரானிக் குட்ஸை விற்றும் தான் அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். அப்படின்னும் போது அவன் வந்து மிலிட்ரி ஒப்பந்தத்தை அவன் விற்க போற மிலிட்ரி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிக்குவான் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்க முடியாது.
முடியாது.
ஆனா அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு வேணா ட்ரம்ப் மிரட்டுவார்.
மிரட்டலாம்.
அது வந்து ஏன்னா ஒரு டு அன் எக்ஸ்டென்ட் ட்ரம்ப் தான் முடிவெடுக்கிறாரு அப்படின்னா கூட Trump doesn't make all of the policies in the US. அவருக்கும் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு தான் இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் கையில விட்டுருந்தா, அவரே எல்லா கண்ட்ரோல் இருந்தா அவர் ஈரானை அடிச்சு கொன்னே இருப்பார், ஃபுல்லா முடிச்சிருப்பாரு. ஆனா இல்ல, கண்ட்ரோல் அங்க இல்ல, ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
அப்படின்னும் போது அவரே பேக் பெடல் பண்ண வேண்டியதா இருக்குது. அவரே வந்து சமாதானம் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு டிராமா பண்ண வேண்டியதா இருக்குது. ஈரான் வந்து ரொம்ப ஓப்பனா நாங்களும் சமாதானத்துக்கே வரலையே, யூஎஸ் தான் வந்து கெஞ்சுது காலையில இருந்து அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல நான் தான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற லெவலுக்கு போறாங்க இல்லையா?
அப்படின்னு.
அப்போ எந்த அளவுக்கு லெவரேஜ் இப்ப யூஎஸ்க்கு வந்து கடந்த 10 வருஷமாகவே it is in the trajectory that it is losing to the east, west is losing to the east.
East.
உங்களுக்கு வந்து யூஎஸ்க்கும் யூக்குமான முரணே பெருசா வெடிச்சுக்கிட்டு இருக்கு இப்ப. முன்ன மாதிரி வந்து ஒரு சிங்க்ரோனஸா அவங்க வந்து செயல்படுறது கிடையாது.
ம். ம்.
பிளஸ் யூஎஸ் ரூலிங் கிளாஸ்க்குள்ளேயே ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. அது ட்ரம்ப் ஃபேக்ஷனுக்கும் இன்னொரு ஃபேக்ஷனுக்கும் யூஎஸ் ரூலிங் கிளாஸ்க்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்குது. மஸ்கு வெளியே வர்றாரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்கும்போது அவர்கள் அடிநாதமான வெப்பன் சப்ளைல அவங்க கை வச்சுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ம். எதிர்பார்க்க முடியும். இப்போ இந்தியா வந்து இப்ப இந்த ரஷ்யா, சைனா கூட இந்த ஷங்கை கார்ப்பரேஷன் ஆர்கனைசேஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டெவலப்பிங் வேர்ல்டு கூட இந்த பிரிக்ஸ் இதுல இருக்காங்க. இது எதுவுமே வந்துட்டு அமெரிக்காவுக்கு ஏத்ததாவே இல்ல. அவருக்கு இதெல்லாம் வந்துட்டு டிசப்பாயின்ட்மென்ட் தான். ஆனா அமெரிக்கா கூட சேர்ந்து கோஆப்பரேட் பண்றதுக்கு இந்த குவாட் போன்ற அமைப்புகளும் இருக்கு. சோ இந்தியா வந்துட்டு இது ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க?
அதான் இந்த ஏணியில ஒரு குத்து தென்னை மரத்துல ஒரு குத்துன்ற மாதிரி இந்தியா எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது குவாடுலயும் இருக்கும், பிரிக்ஸ்லயும் இருக்கும், ஷாங்காய் கோஆபரேஷன்ல இருக்கும். பார்த்தீங்கன்னா குவாட் ஆக்சுவலி ஃபார்ம் பண்ணதுல இருந்து உருப்படியா அவங்க எதையுமே பண்ணது கிடையாது. பாதி வருஷம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த வருஷம் எங்களால் எக்ஸசைஸ் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு ஜப்பானோ இல்லை ஆஸ்திரேலியாவோ பின்வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கிடப்புல போட்டுருவாங்க. ஷங்காய் கோஆபரேஷன்லயும் என்ன டேஞ்சிபிளா பண்ணுவோம், இல்ல பிரிக்ஸ்லயும் நம்ம டேஞ்சிபிளா என்ன பண்ணுவோம், வந்து இந்த டாலருக்கு ஹெஜமனிக் அகேன்ஸ்டா ஒரு ஆல்டர்னேட்டிவ் இதை உருவாக்கலாம் அப்படின்னா இந்தியா ஐயோ வேணாம் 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 அப்படின்றோம். அதே போலதான் இந்தியா வந்து எந்த இடத்துலயுமே உருப்படியாக ஒரு குவாலிட்டேட்டிவ் சேஞ்சுக்காக ரெண்டு இடத்துலயும் ஒன்றும் பண்றதில்ல.
ம்.
இன்ன வரைக்கும் அவங்க வந்து ஒரு இந்த இந்த மீம்ஸ்லாம் கூட வரும், அந்நியனை வந்து அந்நியன் அம்பியை வந்து ரெண்டு ஆட்டோல வந்து தூக்கிட்டு போவாங்க. எந்த ஆட்டோ விட்டாலும் கீழே வந்துருவான்ற மாதிரி அப்படிதான் வந்து இந்தியா வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்குது ஃபாரின் பாலிசியில அப்படின்னு பாக்குறோம்.
நடுவுல.
இதனால வந்து அதான் மோடி வந்து பிரிக்ஸோட சேர்ந்து ஒரு பயங்கரமான நடவடிக்கையில இறங்குனா நல்லா தான் இருக்கும்.
ம்.
நம்ம என்ன சொல்றோம்னா, எங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க, கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் தான் சொல்றோம் அப்படின்ற மாதிரி
இருந்தா நல்லா இருக்கும். <chuckles>
மோடி செய்வாரு அப்படின்னா நல்லா இருக்கும், ஆனா செய்ய மாட்டாரு. அதனால எப்பயுமே அதான் சொல்றோம், ஒரு எக்ஸ்டர்னலா ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து பெரிய கிரைசிஸ் த்ரெட் கிடையாது. இது வந்து ஒரு நார்மல் லெவல் த்ரெட்ல தான் போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு பெரிய கிரைசிஸ், ஒரு சைனா கூட ஒரு பயங்கரமான முரண் இல்ல, யூஎஸ் வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப அதிரடியா தடாலடியா எல்லாத்தையும் முடிச்சுக்கிறாரு அப்படின்னும் போது மட்டும்தான் ஏதாவது ஒரு பெரிய டெசிஷன் புஷ் பண்ணுவாங்க இல்லையா. இவங்களுக்கா ஒரு டிரைவிங் ஃபோர்ஸே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஓகே. இப்ப இருக்கிற நிலைமையில அமெரிக்கன் எக்கனாமியுமே வீக்கா தான் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த வார்க்கு சப்ளை பண்ணி அவங்க கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க.
ம்
அதனால தான் இந்த வார்க்கு ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வரணும்னே அமெரிக்கா நினைக்கிறாங்க அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ அவங்க எக்கனாமி வீக்கா இருக்கும்போது தான் வந்து இப்போ இந்த டி டாலரைசேஷன் ப்ராசஸ்லாம் ஸ்பீட் அப் பண்ணணும். சோ இதுதான் ஒரு கரெக்ட்டான டைம் அப்படிங்கிறது இந்த இந்த டைம எவ்வளவு நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல அதுதான் நம்ம வந்து சைனாக்கும் ரஷ்யாவுக்கும் இது நல்லா தெரியும், இருக்கிறதுலே வீக்கா இருக்கிறாங்க.
ம்.
சைனா வந்து ரொம்ப பொறுமையான லாங் கேம் தான் விளையாடுறாங்க. அவங்க வந்து ஷார்ட் ஸ்கர்மிஷஸ்லாம் அவங்க கிடையாது. லாங் டேர்மா எக்கனாமிக்லி உன்னை ஸ்ட்ராங்கிள் பண்ணி சப்மிட் பண்ண வைப்பேன் அப்படின்றத அவங்களோட மோட் ஆஃப் ஃபைட்டிங்காக இருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா தாய்வான் பிரச்சனையெல்லாம் அவங்க வந்து எழுப்பிட்டே இருக்கிறாங்க வெஸ்ட் சைட்ல இருந்து. தாய்வானுக்கான அங்க இருக்கிற வந்து இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றவங்கள வந்து நிறைய தூண்டுறது, ஃபண்டு பண்றது எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சைனா பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நீங்க ஏன்டா ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஒரு 10 வருஷத்துல பாருங்க தாய்வான்காரங்களே சைனா தான் வேணும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு எக்கனாமிக் டிபெண்டன்ஸ் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். அப்ப அது போன்ற நடவடிக்கைகள்ல சைனா ஈடுபடும் போது சைனாவுக்கு வந்து ஒரு கிளியர் விஷன் இருக்கு. பெல்ட் ரோடு இனிஷியேட்டிவ் ஆகட்டும், அவர்கள் ட்ரேடு இனிஷியேட்டிவ்ஸ் ஆகட்டும், கரெக்டா அந்த பாத்துல தான் இருக்கு. ஆனா அதற்கு நம்ம வந்து இந்த கரெக்டான சமயம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு நம்ம செயல்படுவோமான்னு கேட்டா கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்மளோட குடுமி வந்து மக்கள் கையில கிடையாது, அதானி கையில இருக்குது. அப்படிங்கும்போது ஏற்கனவே அவர் கிரிமினல் சார்ஜஸ்லாம் ஃபேஸ் பண்றாரு. கொஞ்சம் நீங்க வந்து யூஎஸ்க்கு எகென்ஸ்டா போகும்போது அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, ஹிண்டன்பர்க் அறிக்கை இருக்குது, அது இருக்கு, இது இருக்கு. அதான் இப்போ வந்து யூஎஸ் போனாலே அரெஸ்ட் பண்றதுக்கான எல்லா கேஸும் பையில இருக்கு.
ம்.
அப்படின்னும் போது இவர்கள் அதை மீறி யூஎஸ்ஏ பகைத்துக் கொள்வார்களா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம் தான்.
சரி, இப்போ கண்டிப்பா சார். இப்போ இந்த டாரிஃப் கதைக்கு வருவோம். இப்போ இந்த யுஎஸ் உடைய டாரிஃப் இன் கேஸ் ஒரு எப்படியும் அந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் முடியறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? சோ இது இன் கேஸ் இது இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஆஃப் டாரிஃப்லயே முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ NRIs எல்லாம் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆவாங்க சார்? இப்போ ஆப்வியஸ்லி இம்போர்ட் ஆகுற குட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண போறது அவங்க தான். அமெரிக்கன்ஸ் என்னமோ யூஸ் பண்ண போறது இல்ல. சோ இந்த இம்போர்ட் பண்ற அமெரிக்கன் பிசினஸ்மேன் லைக் அவங்க ஹை காஸ்ட் பே பண்ண வேண்டி இருக்கும். அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த அமெரிக்கன் இந்தியன்ஸ்ன்றவங்க வந்துட்டு அவங்க ஹை காஸ்ட் பே பண்ண வேண்டி இருக்கும் இல்லையா? சோ அவங்கலாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து பெரிய பாதிப்பு தான். ஏன்னா வந்து அங்க இந்தியன் ஸ்டோர்ஸ் இருக்கும், நம்ம சாதாரணமாக NRIs-ஏ பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டோர்ஸ் போய் இந்தியன் பொருட்கள் வாங்குறது, அது அரிசியிலேருந்து ஸ்பைசஸ்லேருந்து எல்லாமே அது வாங்குறது அப்படின்னும் போது இந்தியாவில இருந்து வர பொருட்கள் காஸ்ட்லியானா பயங்கரமான பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, கடைசியா ஒரு கிரைசிஸ் வந்தபோது அங்க இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாம் இல்லை இந்தியன் ஸ்டோர்ஸ்லாம் போய் இந்தியன்ஸ் வந்து அப்படியே அணி திரண்டு நின்னாங்க, கியூல நின்னாங்க.
கியூல நின்னுட்டு.
அப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து அங்க ஏற்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. பிளஸ் அங்க வந்து கஸ்டமர்ஸ் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதோட அந்த இந்தியன் பிசினஸஸ் எல்லாம் ஏகப்பட்டது வந்து இந்தியன் இம்போர்ட்ஸ் நம்பி தான் இருக்கு.
ம்.
குறிப்பாக இங்க சூரத்துல இருந்து ஏகப்பட்ட ஜுவல்லரி போகுது அங்க.
ம்.
அதுதான் வந்து அங்க இருக்கிற ஃபேமிலிஸ் வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கிற எல்லா ஃபேமிலிஸும் யூஸ் பண்றாங்க அப்படின்னும் போது அதுல ஒரு பெரிய டெக்ஸ்டைல், ஆமா நம்ம திருப்பூர், பெங்களூரு எல்லாமே அடி வாங்குது அதுல.
ஜுவல்லரில இருந்து, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாமே.
ஸோ அப்போ NRI business மேன்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய அடி வாங்குறாங்க. அது இல்லாம வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ரெமிட்டன்ஸ்ல வேற வந்து 1% பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்,
ஆமா சார். எக்ஸ்ட்ரா டாக்ஸஸ் மாரி.
எக்ஸ்ட்ரா டாக்ஸஸ் மாதிரி பிடிக்கிறாங்க. அப்போ வந்து NRI pressure வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ரஷ்யா பக்கம் சாஞ்சிருவாங்களா நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் அதுதான். இது வந்து NRI lobby இருக்குன்றது மட்டும் கிடையாது, ஏற்கனவே டாரிஃப் போட்டதுனால NRIs பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க. இப்போ அவங்க எல்லாம் மோடி அரசாங்கத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, யோ யோ சீக்கிரம் கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுயா, இல்லைன்னா எங்களால உயிர் வாழவே முடியல, இல்லை நாங்களாம் திரும்பி இந்தியாவுக்கு வரணும்.
ம். ம்.
திரும்பி இந்தியாவுக்குலாம் வரணும்னா இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாரெல்லாம் இந்தியாவுக்குலாம் வர முடியாது.
முடியாது. ம்.
Not even ஒரு 10% இந்தியாவுக்குலாம் வர முடியாது. பட் வந்து ஒரு சிக்னிஃபிகன்ட் செக்ஷன் இப்போ கடைசி ஒரு 5-6 வருஷத்துல போன செக்ஷன் திருப்பி இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகுது அப்படின்னா அது இந்தியன் எக்கானமி மேல எவ்வளவு பெரிய ப்ரெஷரை ஏற்படுது.
பிரஷர் வரும். ம்.
நம்மளால வந்து இங்க வந்து இந்தியாவுக்கு வந்து குஜராத்ல இருந்து தப்பிச்சு ஏகப்பட்ட பேர், நூத்துக்கணக்கான பேர் போயிருக்காங்க கடைசி ஒரு ஃபியூ இயர்ஸ்ல. இந்தியாவில வந்து 17,000 ஒர்க்கர் வந்து நான் இஸ்ரேலுக்கு கூட போய் வேலை பார்க்கறேன்டா, குண்டடி போட்டு செத்தா கூட பரவாயில்ல, நான் வந்து இஸ்ரேலுக்கு போய் வேலை பார்க்கறேன்டான்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு கிரைசிஸ் உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ட்ரம்ப் சொன்னாருன்னா ஆயிரக்கணக்கான இந்தியன்ஸை நம்ம திருப்பி வாங்கிக்கிறதுக்கோ இல்ல அங்கேயே இந்தியன்ஸ்க்கு வந்து தேவையான அளவுக்கு எதையாவது செஞ்சு கொடுக்கறதுக்கோ எந்த வலுவும் இல்லாம இருக்குன்னு பார்க்கணும். அப்ப அந்த NRI ப்ரெஷருங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்க போகுது வருங்காலத்துல.
ரெடியா இல்ல.
அது எப்படி மோடி அவர்கள் ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிறது வந்து சாமிக்கு விட்ட கணக்கு தான்.
ம். இத ஹேண்டில் பண்றதுக்கு என்னென்ன மாரியான வழிகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல அது இங்க ஒண்ணு இப்ப நம்மளோட லெவரேஜை ஜாஸ்தி பண்ணணும்.
ம்.
அது நீங்க வந்து லெவரேஜ் ஜாஸ்தி பண்ணணும்னா இது வந்து டக்குன்னு இம்மீடியட் சொல்யூஷன்ஸ்ன்றது எதுவும் கிடையாது. நம்ம வந்து நீண்ட காலத்துல நம்மளோட அட்டானமி இன் ப்ரொடக்ஷனை நம்ம வந்து கெயின் பண்ணணும். சைனாவை நம்பி இல்லாம, யூஎஸ்ஐ நம்பி இல்லாம, இல்ல ரஷ்யாவை நம்பி இல்லாம நம்மளுக்குன்னு ஒரு வேறு ஒன்று இருக்கணும்னா லாங் டேர்ம்.
ம்.
ஷார்ட் டேர்ம்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷார்ட் டேர்ம்ல இந்த மாதிரி வந்து யூஎஸ் கிட்ட இருக்கிற வர்த்தகத்தெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் என்னென்னலாம் பார்க்க முடியும்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க டேரிஃப் போட்டும்போது இப்போ அம்பானி பாதிக்கப்படுறாரு, ஏன்னா பெட்ரோல் பிரச்சனை வருது.
ம்.
அப்ப அதற்கான ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ்ன்றதை தேடுறாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன alternative sources for every industry. இப்போ வந்து அது
ஆனா அங்க இப்போ இம்போர்ட் அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவுடைய ஒரு one of the largest trade partners தான். இப்ப ரீசென்ட்டா சைனா ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அத தாண்டி இப்ப யுஎஸ்ன்றது ஒரு லார்ஜஸ்ட் ட்ரேட் பார்ட்னர். சோ இப்போ வேற ஆப்ஷன்ஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்துட்டு நம்ம மார்க்கெட்ட டைவர்சிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமானதா இல்லையான்னு, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டரும் தேட முடியாது இல்லைங்களா?
ஆமாமா, கரெக்ட். அதான் நம்ம அதனாலதான் ஒரு பெரிய பைண்ட்ல இருக்கோம். இந்த பைண்ட்ல வந்து அதான் எந்த பக்கம் போனாலும் லாஸ் தான் நம்மளுக்கு. எந்த ஒரு பக்கம் போனாலும் வந்து நம்மளுக்கு கெயின் கிடையாது. இதை வந்து ஒரு சிம்பிளி ஒரு பாலிசி சேஞ்ச், ஒரு சின்ன பாலிசி சேஞ்ச்னால பண்ணிட முடியாது. Total regime and approach to foreign பாலிசியை மாறணும். அது டொமஸ்டிக் பாலிசியும் அதுல இருந்து கன்கரண்டா மாறினாதான் உண்டு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்ப டொமஸ்டிக் பாலிசிய மாத்துறதுக்கான முயற்சிகளையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்துட்டு இப்ப இந்த ஜாப்லெஸ் குரோத் இதெல்லாம் தாண்டி மேனுஃபேக்சரிங் செக்டர் கொஞ்சம் கூட டெவலப்பே ஆகல. சோ மேனுஃபேக்சரிங் பேஸ் டெவலப் பண்றதுக்கும் இந்தியன் கவர்ன்மென்ட் சைட்ல இருந்து முயற்சிகள் வந்துட்டு தான் இருக்கு.
ஆமா, அது ஆனா நம்ம பாக்குறோம். அதுக்காக இப்போ நீங்க அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு போங்காட்டம், அதாவது வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து இன்டர்ன்ஷிப் எடுத்துக்கிட்டா நாங்க வந்து சப்சிடிஸ் பண்றோம், நாங்க வந்து சேலரி கொடுக்குறோம், அப்படிலாம் கிடையாது.
ம்.
நீங்க ஒரு மேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், பயங்கரமான. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ஸ்கில்லிங் வேணுங்க. இங்க வந்து ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம்னு ஒன்று இருந்துச்சு. அது ஒன்று இருந்துச்சு. அப்ப நம்ம ஹிஸ்டரி புக்ல தான் படிக்க வேண்டியிருக்கு. மோடி அவர்களே மறந்து போயிட்டார் அப்படி ஒரு ப்ரோக்ராம் விட்டதே. அதான் அப்போ இந்த நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல அப்படின்னா இப்பதான் அவங்க ஆக்சுவலி ரியலைஸ் பண்றாங்க, ஓ இதெல்லாம் பண்ணலன்னா மாட்டிக்குவோம் போல. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம டெமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தான் இருக்கிறதுலே பெரிய லெவல்ல இருக்கு.
ம்.
இந்தியா தான் இருக்கிறதுலே யங் பாப்புலேஷன் ஜாஸ்தியா இருக்கு. அதை நம்ம வந்து we have squandered away completely.
ம்.
அதான் அப்போ இந்த நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல அப்படின்னா இப்பதான் அவங்க ஆக்சுவலி ரியலைஸ் பண்றாங்க, ஓ இதெல்லாம் பண்ணலன்னா மாட்டிக்குவோம் போல. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம டெமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு தான் இருக்கிறதுலே பெரிய லெவல்ல இருக்கு.
ம்.
இந்தியா தான் இருக்கிறதுலே யங் பாப்புலேஷன் ஜாஸ்தியா இருக்கு. அதை நம்ம வந்து we have squandered away completely.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது இதை நீங்க சொன்ன மாதிரி இது எல்லாமே நம்ம வந்து ட்ரேடை டைவர்சிஃபை பண்றதா இருக்கும், இல்ல நம்மளுக்கான மேனுஃபேக்சரிங் லெவரேஜஸ் எடுத்துக்கிறதா இருக்கும், எல்லாமே லாங் டேர்ம் சொல்யூஷன் தான் இருக்குது.
ம்.
இப்போ இருக்கிற ஒரே சொல்யூஷன்னா வாயை மூடிட்டு அடிக்கிறத அடிங்கடா பாத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, வாயை மூடிப்போம், வாங்குற அடியை வாங்கி நம்ம தாங்கிப்போம்.
ம்.
இந்த வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்களா, அடுத்த ஒரு 3 மாசம் கஷ்டமா தான் இருக்கு போகுது தம்பி, பல்ல கடிச்சிட்டு நவுந்துட்டுனா அதுக்கப்புறம் நம்ம வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜில தான் ஓட்டிட்டு இருக்க மொழிய நம்ம கிட்டன்னு வந்து ஒரு இந்த சில்வர் புல்லட்னுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்றத பார்ப்போம்.
எதுவும் இல்ல. ம்.